வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனின் மகன் இளம் வழக்கறிஞர் எஸ் மிதுல்ராம் அறிமுகம் மற்றும் வாழ்த்தும் விழா G.K. Vasan பங்கேற்பு. திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனின் மகனும் ஸ்மார்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் தலைவர் மற்றும் TNBCOA துணைத் தலைவர் ஆர் நேரு ராமசாமியின் அண்ணன் மகனுமான இளம் வழக்கறிஞர் எஸ் மிதுல்ராம் அறிமுகம் மற்றும் வாழ்த்தும் விழா திருவொற்றியூர் TS Gopal நகர் நண்பர்கள் சார்பாக 4.11.2025 மாலை திருவொற்றியூர் கிராம தெருவில் அமைந்துள்ள பி ராமசாமி சீதா லட்சுமி காம்ப்ளெக்ஸில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க தலைவர் we Ramasamy மற்றும் தொழிலதிபர் ஈஸ்வரி முருகேசன் உள்ளிட்டவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார்கள். துவக்க நிகழ்ச்சியாக நாட்டியச்சேத்ரா சௌந்தர்யா குழுவினரின் பரதநாட்டியம் நடைபெற்றது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் குட்டி குட்டி சிறுகதைகள் கூறி சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் G.K. Vasan கலந்து கொண்டு வழக்கறிஞர் எஸ் மிதுல்ராமை வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் NR Dhanapalan, முன்னாள் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் முனைவர் ப. ஜோதிமணி, மனித நேயர் மற்றும் தொழிலதிபர் ஜி. வரதராஜன், உயர் நீதிமன்ற சிறப்பு அரசு பிளீடர் சி. கதிரவன், தமிழ் மாநில காங்கிரஸ் வர்த்தக அணி மாநில தலைவர் RS முத்து, தமாக மாநில பொதுச் செயலாளர் AS Munwar Basha, Tamil Nadu மற்றும் Puducherry bar council chairman PS Amalraj, TS Gopal Nagar தலைவர் கே. உதயகுமார், தலைமை ஆசிரியர் எஸ். சக்திவேல், பொதுநல சங்க செயலாளர் GK. Saravanakumar, Tamil மாநில காங்கிரசின் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பிஜு ஜாக்கோ, மாநில இணைச் செயலாளர் RK நகர் ஜே. மாரி, வடசென்னை திருவொற்றியூர் மாவட்ட தலைவர் வேலு மற்றும் மாவட்ட தலைவர்கள் Chennai Nandu, TS Sridharan, M Govindasamy, பொதுக்குழு உறுப்பினர் மணலி விநாயகம், பகுதி தலைவர்கள் MR Veera, C. Muthukrishnan, S. Periyasamy, S. Ramkumar, TS Gopal Nagar செயலாளர் எஸ். தமிழ்வாணன், பொருளாளர் ஆர். சரவணன் மற்றும் உறுப்பினர்களுடன் முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வழக்கறிஞர் எஸ். மிதுல்ராம் ஏற்புரையாற்றினார். நிகழ்ச்சியினை மோனிகா தொகுத்து வழங்கினார். இறுதியாக என். கேசன் ராமசாமி நன்றி கூறினார்.